எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சோமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி இரவு எட்டு மணி மூணு நிமிடம் வரை. பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம் காலை ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. பின்பு வியாக்காதம் நாம யோகம். கர்ணம் கரசை கர்ணம் காலை எட்டு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரை. பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான், ராகு பகவான் மற்றும் சந்திர பகவான். ஜோதிட குறிப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க லைஃப்ல செய்யும் போது வெற்றியாளர்களாக நீங்க வர முடியும். நீங்க குதிரையோட தலையை வந்து அடிக்கடி பார்க்கறது டிபியா வச்சுக்கலாம், வால்பேப்பர்ல கூட நீங்க வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சலூன் கடைக்காரருக்கு வந்து ஏதாவது உதவி செய்யறது, பொருள் உதவியோ அல்லது வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள் உதவியோ செஞ்சாலும் உங்களுக்கு வந்து வெற்றி அதிர்ஷ்டம் வந்து உண்டு. ஓகேங்களா? வீட்டில் நீங்கள் வெளியில போகும்போது ரெண்டு குதிரை ஓடி வர மாதிரி ஃபோட்டோ வந்து வச்சுக்கணும் நீங்கள், ஓகேங்களா? ரெண்டு குதிரை மட்டும்தான். ஏன்னா காமனாக வந்து ஏழு குதிரை உள்ள ஃபோட்டோ இருக்கும். பர்டிகுலராக ரெண்டு குதிரை வந்து வேகமாக ஓடி வர மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிக்கிங்க. அது வந்து வடக்கு சவுத்தில் வந்து மாட்டிக்கிங்க. வடக்கு சவுத்தில் மாட்டிங்கன்னா தெற்க பார்த்துருக்கும். போகும்போது அந்த படத்தை பார்த்துட்டு போனால் உங்களோட காரியம் வந்து வெற்றிகள் வந்து உண்டு உங்களுக்கு. நீங்கள் அதிகமாக கொள்ளு சாதம், கொள்ளு ரசம், கொள்ளு பொடி அதிகமாக எடுத்துக்கிறதும் உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் வந்து உண்டு. நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது தீபம் ஏற்றி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த காரியம் வந்து நடக்கும். விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு பிரார்த்தனை பண்ணால் நிச்சயமாக நடக்கும், ஓகேங்களா? வெளியில போகும்போது வந்து ஒரு தீக்குச்சியை வந்து கொளுத்தி கீழே போட்டுட்டு போறது ரொம்ப சிறப்பு. அந்த காரியம் வந்து வெற்றி வந்து பிடிக்கும். இளநீர் அதிகமாக எடுத்துக்கிறதும் உங்களுக்கு வந்து நன்மையை வந்து கொடுக்கும். நீங்கள் ஆட்டோவில் பயணம் செய்யும் போது அவங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்கணும் எக்ஸ்ட்ரா. இப்போ நூறுரூவா கேட்டாங்கன்னா நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் டிப்ஸ் கொடுத்துட்டு வர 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 உங்களுக்கு தேவையான வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகமாக உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம rajanilai TV ரசிக பெருமக்கள் இந்த ராஜநிலை எண்களை வந்து பர்மனன்ட் மார்க்கரை வச்சு பயன்படுத்தி எழுதுங்க. உங்களோட மணிக்கட்டில் நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. இப்போ சொல்கிற பலன் எல்லாமே பொது பலன் தான், ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்கு தேவையான அதிர்ஷ்டம் என்ன வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு, கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு, விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. இந்த எண்களை வந்து மனதார நினைச்சிட்டு எழுதுங்க. என்ன நோக்கத்துக்கு எழுதுறோங்கிறத நல்ல கவனத்தோட எழுதுங்க. நிச்சயமாக அந்த செயல் வந்து வெற்றி அடையும். இந்த நாள் இனிய நாளாக அமைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிட ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.